வேடந்தவாடியில் அருள்மிகு கூத்தாண்டவர் 203ஆம் ஆண்டு சித்திரை தேர் திருவிழாவை முன்னிட்டு 10ஆம் நாள் ஸ்ரீ பாஞ்சாலி அம்மன் திருமணம் நிகழ்ச்சி மிக விமர்சையாக நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் அடுத்த வேடந்தவாடி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு கூத்தாண்டவர் ஆலயத்தில் 203ஆம் ஆண்டு சித்திரை தேர் திருவிழாவை முன்னிட்டு 20 நாள் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதில் 10வது நாள் நிகழ்ச்சியான ஸ்ரீ பாஞ்சாலி அம்மன் திருமணம் நிகழ்ச்சி நன்னி கவுண்டர் வகையறா ஏற்பாட்டில் மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அதிகாலை கோயில் நடை திறக்கப்பட்டு ஸ்ரீ கூத்தாண்டவருக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்று, அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ பாஞ்சாலி அம்மன் திருமண நிகழ்ச்சியில் நன்னி கவுண்டர் வகையறா குடும்பத்தினர் பிள்ளையார் கோயிலிலிருந்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக பெண் அழைப்பு, பின்பு வேத மந்திரம் முழங்க யாகம் நடைபெற்று திருமண நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது.
பக்தர்களுக்கு அறுசுவை உணவு விருந்து, திருமணம் ஆகாத பெண்களுக்கு மாங்கலி கயிறு வழங்கப்பட்டது. மேலும் வான வேடிக்கை சாமி வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வேடந்தவாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.